Hi friends, this is Bhavani. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில நாம கடைபிடிக்க வேண்டிய, அதாவது வெற்றிக்கான வழிய அடைறதுக்கு, ஓகேவா, அதை கடைபிடிக்க நிறைய வழிகளை பின்பற்றணும், ஓகேவா? பட் நம்ம கேரக்டர்ல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அதாவது நம்ம வாழ்க்கையில நிறைய சூழ்நிலையில தயவு செஞ்சு அமைதியா போங்க, ஓகேவா? மௌனமா போங்க. நீங்க நிறைய பேர் பார்த்திருக்கீங்க. லைக் எக்ஸாம்பிள் ஒரு சிலர் எப்படி இருப்பாங்க பாத்தீங்கன்னா, ரொம்ப அமைதியா இருப்பாங்க, எதையுமே கவனிக்காத மாதிரி இருப்பாங்க. ஆக்சுவலா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, பாக்குறதுக்கு கல்லூரி மங்க மாதிரி இருக்கான், பட் அவனை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலா அவங்க கிட்ட மெயினா என்ன ஏம் இருக்கும் தெரியுமா? அவங்களோட வேலையில மட்டும் ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அவங்க கிட்ட என்ன ஸ்கில் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிசன் பண்ற ஸ்கில் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அடுத்தவங்க கிட்ட பேசுறதை விட நல்லா கவனிப்பாங்க. அங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது, என்னென்ன விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் நடக்குது, அது மூலமா நம்ம எப்படி லேர்ன் பண்ணிக்கலாம், அவங்க இப்படி இருக்காங்க, இந்த மாதிரி கேரக்டர்னு வரைக்கும் கவனிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆக்சுவலா நம்மள ஒரு சிலர் பேசுறவங்களாவும் இருப்போம், சில இடத்துல அமைதியா இருக்கிறவங்களாவும் இருப்போம். ஆனா ஒரு சில சிச்சுவேஷன்ல நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மௌனமா இருக்கணும். மௌனமா இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை நீங்க அடைய முடியும். மிகப்பெரிய பெரிய சாதனையாளர்கள் எல்லாருமே மௌனமா இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல மௌனமா இருந்து இந்த உலகத்தையே சாதிச்சவங்களா இருப்பாங்க, ஓகேவா? சரிங்க, மௌனமா எந்தெந்த இடத்துல எல்லாம் இருக்கணும்னு சின்னதா உங்களுக்கு சில டிப்ஸ் மட்டும் சொல்றேன், அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அந்த இடத்துல தயவு செஞ்சு பேசாதீங்க, வெற்றிக்கான வழி உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும், ஓகேவா? இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படி தெரியுமா? விமர்சனம். அதுக்கு குறைச்சலே இருக்காது. லைக் எக்ஸாம்பிள், மத்தவங்க யாராச்சும் நம்ம கூட பழகுனவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம கூட ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம். நம்மளை பத்தின ஏதாச்சும் ஒரு சில விஷயத்தை எடுத்துட்டு வந்து, நம்ம ஆக்சுவலா அந்த விஷயத்துல தப்பே செஞ்சிருக்க மாட்டோம். பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல உன் பேர்ல தப்பு இருக்கு, நீ இந்த மாதிரி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேல ஒரு பெரிய குறைய வைப்பாங்க. பட் அந்த சமயத்துல நமக்கான வேலைகளை தான் பார்க்கணும். நம்ம அதுக்குன்னு தனியா ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது தப்பு அப்படின்னு எடுத்து சொல்லி கண்டிப்பா சொல்றேன், அவங்களுக்கு புரிய வைக்கவே முடியாது. நீங்க செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லும் போதும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மறுபடியும் உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட ரொம்ப வச்சுக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒண்ணு அக்செப்ட் பண்ணிட்டு சரி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அமைதியா இருந்து உங்க வேலையில மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி கரெக்டான ரிசல்ட்டை கொடுங்க. அப்புறம் யாரும் பேச மாட்டாங்க.
மௌனமா இருங்க, ஓகேவா? அந்த பிளேஸ்ல, ஓகேவா? செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரொம்ப கோவமா இருக்க வேண்டிய சமயம். சப்போஸ் ஏதாச்சும் ஒரு தப்பு அங்க நடந்திருக்கும். அந்த தப்பு சமயத்துல நீங்க வந்து ரொம்ப கோவமாக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அங்க நடந்த பிரச்சனை மூலமா உங்க மனசு ரொம்ப வேதனையில இருக்கலாம். சோ கோபமா இருந்தாலும் சரி, வேதனையா இருந்தாலும் சரி, அந்த டைம் தயவு செஞ்சு அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து மௌனமா இருந்து கொஞ்சம் வெளியில வந்து என்னன்னு கொஞ்சம் நிதானமா யோசிக்கலாம். பட் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், கோவப்படக்கூடாது, ஓகேவா? சோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் இருந்தா தயவு செஞ்சு மௌனமா இருங்க. சோ ப்ராப்ளம்ஸ் இருக்கிற இடத்துல கோவப்படாதீங்க, கொஞ்சம் நிதானமா யோசிச்சு மௌனமா இருங்க, ஓகேவா? சில சவால்கள் நமக்கு வந்து சில டைம் நிறைய கஷ்டத்தை ஏற்படுத்தலாம். சோ அந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணோம், மௌனமா இருக்கணும். லைக் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு பெரிய பிசினஸ் மேன் அவரோட லைஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பிசினஸ் நல்லா போய்கிட்டு இருக்க சுச்சுவேஷன்ல ஏதாவது ஒரு டைம் கொஞ்சமா ஏதாச்சும் ஒரு நஷ்டம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவாங்க சுத்தி உள்ளவங்களாம், இவங்க வந்து இந்த பிசினஸ்க்கே லாக்கி இல்ல, அப்படி இப்படி நஷ்டமாயிடுச்சா அப்படி இப்படி சொல்லிட்டு நிறைய பேர் பேசுவாங்க. சோ அந்த சுச்சுவேஷன்ல நீங்க அவங்களுக்கு ஆன்சர் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. தயவு செஞ்சு மௌனமா இருந்து நெக்ஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, இந்த ப்ராப்ளம நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கறக்கான அந்த நஷ்டத்தை எப்படி சரி பண்ணலாங்கிற வழியை மட்டும்தான் அவங்க தேடுவாங்க. சோ அந்த சமயத்துல மௌனமா இருந்து கடைசில பெஸ்டான ரிசல்ட்டை மட்டும் நம்ம கொடுத்தா போதும், ஓகேவா? நம்மளோட வெற்றியை பார்த்து, அதாவது மத்தவங்களுக்கு கண்டிப்பா என்னதான் இருக்கணும், நீ நல்லா இரு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கிடையாதுங்க. நீங்க பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பெருசோ சின்னதோ, நீங்க ஒரு வெற்றி அப்படிங்கிற சந்தோஷமான சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கும்போது சத்தியமா உங்க கூட நிறைய பேர் பொறாமப்பட்டு உங்களை வந்து குறைதான் சொல்லுவான், இழிவா பேசுவான், தப்பா பேசுறதுக்கு வரைக்கும் சான்சஸ் இருக்கு. பட் அந்த மாதிரி சமயத்துல நீங்க கோவப்பட்டு அவங்க கிட்ட சண்டை அந்த மாதிரி போட்டு உங்க டைம் எதுவுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜஸ்ட் அதை மௌனமா ஃபேஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அந்த வெற்றிக்கு விட நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி போறதுன்னு பாருங்க. இல்ல அதுதான் உங்களோட டெஸ்டினேஷன் அப்படின்னா அந்த டெஸ்டினேஷனை எப்படி நீங்க உங்க கையில தக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த மாதிரி வேலைகளை மட்டும் செய்யுங்க. அந்த இடத்துல தயவு செஞ்சு மௌனமா இருங்க, ஓகேவா? ஒரு சில உண்மையான விஷயங்களை நீங்க ஒருத்தங்க கிட்ட போய் சொல்லும் போது அந்த டைம் வந்து அமைதியா இருக்கணும். லைக் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாராச்சும் இருக்காங்க, சப்போஸ் அவங்க ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிருக்காங்க, பட் அது தப்புன்னு உங்களுக்கு தெரியுது. உங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் நீங்க சொல்லும் போது, டேய் மச்சான் நீ இந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க, இனிமே உங்ககிட்ட நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்படாம நீங்க ஒரு அமைதியா மௌனமா அதை நீங்க வெளிப்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலா நீங்க அதை பொறுமையா வெளிப்படுத்தும் போது உங்க நண்பருக்கு கோவம் வரும். ஏன்னா ஒருத்தவங்க நம்மள குறைன்னு சொல்லும் போது எதிர் சைட்ல இருக்கிறவங்க உடனே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் தான் அது என்ன ஏதுன்னு ஆராய்ஞ்சு சரி நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்ம நல்லதுக்கு தான் சொல்றான்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டா தான் அதை அப்சர்வ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் ஒரு சிலர் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நீங்க உண்மைகளை சொல்ல போற அந்த சுச்சுவேஷன் இருக்கும்ல, சோ அந்த சமயத்துல யாரா வச்சு கோவப்பட்டாலும் தயவு செஞ்சு அதை மௌனமா ஹேண்டில் பண்ணுங்க. அதாவது பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணுங்க. சோ உங்களுக்கும் அதனால எந்த கஷ்டமும் இருக்காது, உங்க ஃப்ரெண்டுக்கும் சரி எந்த கஷ்டமும் வராது. ஓகேவா? எக்ஸாம்பிள் இப்போ உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தங்க, அதாவது நம்ம பழகுன ஒருத்தங்களா இருக்கலாம். சோ அவங்களோட லைஃப்லயும் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த சமயத்துல போயிட்டு நீ இப்படி செஞ்சுக்கலாம் அப்படி செஞ்சுக்கலாம், நீ தான் தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க மனசை நீங்க கஷ்டப்படுத்தாம அந்த டைம்ல நீங்க எப்படி ஈஸியா நடந்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை மௌனமா கொண்டு போனீங்கன்னா உங்களோட கேரக்டரும் அந்த இடத்துல ரொம்ப உயர்வா மதிக்கப்படும். அதே சமயத்துல உங்க நண்பனோட, அதாவது அவங்க லைஃப்ல ஏற்பட்ட ப்ராப்ளமும் சால்வ் ஆகுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஓகேவா? சோ மௌனமா இருக்கிறது நிறைய பெனிஃபிட். ஓகேவா? அவமானப்படுத்துற சுச்சுவேஷன் ஏதாச்சும், அதாவது யாராச்சும் உங்களை அவமானப்படுத்தினாங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன்லயும் தயவு செஞ்சு உடனே நீங்க வந்து ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பொறுமையா அந்த சமயத்துல அமைதியா வந்து பின்னாடி உங்களோட வெற்றியை மட்டும் நீங்க பதிலடி கொடுத்தா போதும். ஓகேவா? இந்த பதிலடிக்கு ஈக்குவலா வேற எதுவுமே வராது. இப்ப உங்களோட ஃப்ரெண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல தவறான வழியில போய்கிட்டு இருந்தாங்களாலும் பரவாயில்ல, நீங்க வந்து அதை வந்து இழிவா அவரை நடத்தாம மௌனமா அமைதியா பொறுமையா அதை எப்படி எடுத்து சொல்லணுமோ எடுத்து சொல்லிட்டு அவரை நல்வழி மாத்துறதுக்கு உங்களால முடியும். ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, இப்போ வந்து ஒருத்தர் நினைச்சா இந்த உலகத்தையே சேஞ்ச் பண்ண முடியாது, பட் ஒரே ஒரு மனுஷனால அவங்கள சுத்தி இருக்கிற ஒரு சிலரை மாத்த முடியும். சரியா? சோ அதுக்கு இந்த மௌனமும் ஒரு காரணமாவே அமையும். ஓகேவா? மௌனம் அப்படிங்கிறது ஒரு சக்தி சொல்லலாம். அது நேர்மையானது, ஒரு முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுறது. ஓகேவா? சூழ்நிலையில மௌனம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்க வெற்றியை அடைறதையும் மட்டும் அல்லாமல் உங்களோட மனநலம், அதாவது நல்ல ஒரு மன அமைதியை தர்றதும், சில ப்ராப்ளம நம்ம தவிர்க்கிறதுக்கும் இந்த மௌனம் வந்து ரொம்பவே ஒரு பாதுகாப்பான உணர்வா அமையும். ஓகேவா? அமைதியா செயல்படுறதுனால லைஃப்ல வர்ற நிறைய துன்பங்கள் எல்லாம் தவிர்த்து வாழ்க்கையில வெற்றியை பாக்குறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இது நிச்சயமா அமையும். மீண்டும் ஒரு அழகான நல்ல பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோல நான் மீட் பண்றேன். பாய்.